இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எத்தகைய ஒரு மாதமாக, பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகிறதுங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிடத்தின் மூலமாக பார்க்க போகிறோம். இந்த பரிகாரங்கள், மூட நம்பிக்கைகள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளே போய் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு உங்களுடைய கர்மா எப்படி செயல்பட போகிறது, ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் மூலமாகவும் மாத கிரகத்தின் சஞ்சாரம் மூலமாகவும் பெயர்ச்சி மூலமாகவும் எத்தகைய ஒரு தாக்கத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறது அப்படிங்கிறத துல்லியமாக அறிவியல் சார்ந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், கன்னிராசிக்கு சனி ஏழா ஆண்டு கிரகமாகிய சனி பாருங்கள் ஏழாம் இடத்துலையே இருந்து ராசியை பார்க்கிறார். கண்டகசனியாக நேர் பார்வையாக ராசியை பார்ப்பது நல்ல உத்வேகத்துடன் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குதுங்க. அதாவது சோர்வாய் உட்காராமல் நம்ம வந்து கமிட்மெண்ட்டை நோக்கி ஓடக்கூடிய அமைப்பிலை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் வந்து சனி பார்வை. இப்போ குரு பாருங்க, பத்தாம் இடத்துல இருந்த குரு வக்ர ரீதியாக அதிவக்ரம் என்று சொல்லப்படுகிற விஷயத்தில் வந்து பதினொன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற கடகத்தில் உச்சம் பெற்று மாதத்தின் முதலிருந்தே இருக்கிறார். அது நல்ல ஒரு அமைப்பு. பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதோட பதினொன்றாம் இடத்துக்கு வந்து மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம் அண்டு ஏழாம் இடம், இந்த மூன்று பாவத்தை பார்ப்பது சிறப்பு. ஸோ அதனால் ஒரு நல்ல அமைப்பு இருக்குது நவம்பர் மாதம். அதே சமயத்தில் ராகு ஆறிலும் கேது பன்னெண்டிலும் இருப்பது சிறப்பு. ஸோ ராகு குருவின் பார்வையிலிருந்து விலகிறார், சனி குரு பார்வை பெறுகிறார். இது வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு, சிறப்பான அமைப்பு இருக்குது. அதே சமயத்தில் மாத கிரகமாகிய புதன் லக் ராஜ ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பாருங்க மூன்றாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுகிறார். ஸோ ராசி அதிபதி குரு பார்வை பெறுவது நல்லது. செவ்வாய் குரு பார்வை பெறுகிறார். அதே சமயத்தில் உங்களுக்கு சூரியனும் பாருங்க தேர்ட் வீக்லேருந்து அவரும் குரு பார்வை பெறுகிறார். ஸோ ஒரு கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு உத்வேகமாக செயல்படக்கூடிய அமைப்புகள். இதுவரை நீங்கள் செய்த முதலீடுகள், முயற்சிகள் கை மேல பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பதினொன்றாம் இடத்துக்கு வந்து லாபஸ்தானத்துக்கு வருகிறார். வந்து மூன்று ஐந்து ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது இதுவரை செய்த சில முயற்சிகளுக்கு ஒரு நல்ல சன்மானம், ஒரு லாபம் பெறக்கூடிய அமைப்பை இந்த அதிவ வக்ர ரீதியாக வரக்கூடிய குரு பகவான் பதினொன்றாம் வீட்டில் வந்து உச்சம் பெறும் பொழுது கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. கொஞ்சம் நான் கொஞ்சம் லாபத்தை எடுத்தேன்.